ஓம் சாந்தி. விஸ்வநாத் என்ற மகிமைக்குரிய பரம்பொருள் பற்றி சென்ற பகுதியில் நான் ஒரு அழிவற்ற ஆத்மா, நடிப்புக்கென இந்த உடல் தரித்துள்ளேன். ஆனால் சரீரம் அழியக்கூடியது. வறியவன் ஒருவனுக்கு காட்டில் புதையல் கிடைத்தது போல எனக்கு இந்த துக்கம் என்ற முள் நிறைந்த காட்டில் ஞான புதையல் கிடைத்தது. இது எனக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஜென்ம ஜென்மாந்திரமாக தீராத பெருந்தாகம் இந்த ஆன்மீக தாகம். எப்போது இறைவனை அடைவோம், எப்போது நம்மை தடுத்து ஆட்கொள்வார் போன்ற நிறைய தாகங்கள். இதனை படிக்கும் பெரும்பாலோருக்கு இந்த தாகம் உள்ளுக்குள் கட்டாயம் இருந்திருக்கும். உண்மையான பக்தர்களின் அனுபவம் இது. இதனை பூர்த்தி செய்ய, பக்தியின் பலனை வழங்க பரம்பொருள் ஆகாய சிம்மாசனத்தை விட்டு வர வேண்டும் அல்லவா? அன்புக்கு கட்டுப்பட்டவர்தானே. பக்தர்களாகிய நம்முடைய தாகத்தை தணிக்க சாதாரண தண்ணீரா கொண்டு வருவார்? இல்லை, எனக்கு ஞான அமிர்தமே பருக வைத்தார். எல்லா கேள்விகளுக்கும் சத்தியமான விடை கொடுத்தார். மனம் சமாதானம் பெற்று மனம் அவரை ஏற்றுக்கொண்டது. என் மனதை கோவிலாக்கி அந்த ஒளிமயமான பரம தந்தையை என் உள்ளத்தில் அன்பு கயிற்றால் கட்டி போட்டுக் கொண்டேன். விடவே மாட்டேன் இறக்கும் வரை. என்ன சந்தோஷம்! கற்பனையில் கூட நினைக்கவில்லை இப்பிறவியிலே நான் அவரை அடைவேன் என்று. அடியார்களின் வரலாறும் உண்டு. இதை நினைக்கும் போது மெய் சிலிர்த்து போகிறது. ஐயா, இந்த ஏழைக்கு மனமிறங்கி வந்து என்னை வாரி எடுத்து உன் குழந்தையாக்கி கொண்டாயா? என்ன சொல்வேன், எப்படி சொல்வேன்? நன்றிகள் சொல்ல வார்த்தைகளே இல்லை. தீராத தாகம் தணிந்து என் ஆத்மா சாந்தியில் நிலைத்தது. கேள்விகள் முடிந்து தெளிவு பிறந்தது. அப்படி அவர் அள்ளித்தந்த மலர்களை உங்களுக்கும் வழங்கி மகிழவே மனம் விரும்புகிறது. யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும் அல்லவா? உங்கள் மனமும் இதனை பெற துடிக்கின்றதல்லவா? பகிர்ந்து கொள்வோமே. இப்போது அவரை பற்றி அவரே தந்த அறிமுகம் மூலம்தானே கடவுள் ஒருவரே என்பதன் முழு விளக்கம் அறிந்தேன். அவர் கூறியதை அறிந்து கொள்வோம். நீங்கள் என்னை அடைய துடித்ததால் நானே பூமிக்கு வந்துவிட்டேன்.
என்னை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய உருவம், பெயர், இடம், குணங்கள், தொழில் 5 விஷயங்களை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். நானே கூறுகின்றேன். என் உருவம் ஒளி வடிவம், நட்சத்திரம் போன்று உள்ளேன். ஆத்மா எப்படி சூட்சும ஒளி வடிவமோ ஆத்மாக்களின் தந்தையாகிய நானும் ஒளி வடிவமானவன். கண்ணால் பார்க்க முடியாத அணுவை விட மிகச்சிறிய புள்ளி வடிவம். என்னை நானே அறிய முடியும். நான் வந்து கூறினால்தான் நீங்கள் என்னை புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய பெயர் சிவன். சிவன் என்றால் மங்களகாரி, அதாவது உலகிற்கு நன்மை செய்விப்பவர். நீங்கள் என்னை இறைவன், கடவுள், அல்லாஹ், யெகோவா, குதா என்று பல பெயர்களில் அழைக்கிறீர்கள். ஆனாலும் நான் ஒருவனே. நான் வசிக்கும் இடம் பூமிக்கு மேலே 6வது தத்துவத்தில் இருக்கிறேன். இந்த இடத்திற்கு பல பெயர்கள். ஆத்மாக்களின் வீடு பரந்தாமம், முக்தி தாமம், சாந்தி தாமம் என்று பல பெயர்களில் கூறினாலும் இடம் ஒன்றே. குணங்கள். என்னுடைய குணங்கள் தெய்வீக குணங்களில் மட்டுமே கடல் போன்றவன். அசுர குணங்களால் ஆன கோபம், பொறாமை, அகங்காரம் போன்றவைகள் அம்சம் கூட இல்லாத தூய்மை கடலானவன். எனக்கென்று சரீரம் கிடையாது. பிறப்பு இறப்பில் வராதவன், அன்பு கடலானவன், சுகதுக்கம் இன்ப துன்பம் அற்றவன். உங்களை என் வீட்டிற்கு அழைத்துச் சென்று சாந்தியில் அமர்த்தவே வந்துள்ளேன். என்னுடைய தொழில் என்னவென்றால், என்னுடைய காரியமே சிரேஷ்டமானது. சொர்க்கத்தை படைப்பது, ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை படைப்பது, தூய்மை அற்றவர்களை தூய்மையாக்க ராஜயோகம் கற்றுத் தருவது, ஞானம் என்ற மூன்றாவது கண்ணை திறந்து வைப்பது. அதன் மூலம் என்னை பாருங்கள். சர்வசக்திவானாகிய என்னிடம் இருந்து அஷ்ட சக்திகளையும் பெற்று பூஜைக்குரியவர்களாக ஆகுங்கள். நீங்கள் பக்தியில் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தீர்கள், மறந்துவிட்டீர்களா? கடவுளே, நீங்கள் வந்தால் என்னையே உங்களுக்கு அர்ப்பணித்து விடுவேன் என்று. ஆகவே இந்த மலர் தோட்டத்தில் எந்த மலராக வர விரும்புகிறீர்கள் என்று பாருங்கள். அடுத்து அவருடைய படைப்பை பற்றி பார்ப்போம். மீண்டும் மலரும்.